ஐயோ கடவுளே, இத்தனை ஆண்டு காலமாக என்னை காண வருவீர்கள் என்று சொல்லி அல்லவா நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று இல்லை என்றாலும் நாளை இல்லைனாலும் ஏதாவது ஒரு நாள் என்னை பார்க்க வருவீர்கள், நமது பிள்ளையாவது பார்க்க வருவீர்கள் என்று சொல்லி வழி மீது விழுவைத்து காத்து கொண்டிருந்தேனே. அநியாயமாக பெற்ற பிள்ளைகளுடைய கையாலேயே இப்படி மரணத்தை தழுவி விட்டீர்களே சுவாமி. ஐயோ நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? அஞ்சனா பாலா, அனுமந்த பாலா, என்னை கொடுமை வேண்டாம் அப்பா. அனுமந்த பாலா, ஐயோ இந்த பாவி என்ன செய்வேன் அனுமந்த பாலா, ஐயோ அனுமந்த பாலா, அனுமந்தா, இப்படியெல்லாம் நடந்து விட்டதே கடவுளே. ஐயா நானு பெற்ற பிள்ளையால அனுமந்த பாலா, ஐயா அனுமந்த பாலா.
அநியாயமாகவே பெற்ற தாயிரது தந்தை என்று தெரியாமலே அநியாயமாகவே இந்த தந்தையை நாங்களே கொன்று விட்டோமே அம்மா, நாங்களே கொன்று விட்டோம் அம்மா.
ஆ ஆ ஆ அது மட்டுமா சண்டாள பாவிகளா, பெற்ற தந்தையோடைய உடன் பிறப்பாகப்பட்ட இந்த இளைய பெருமானை லட்சணா லட்சுமண பெருமான் இவர்தான் அப்பா, இவருடைய சித்தப்பா அப்பா உங்களுக்கு.
சித்தப்பா, அநியாயமாகவே இந்த அகில உலகத்திலே என்னுடைய தந்தைமார்களே நானே கொன்று விட்டேன் என்று சொல்லி என்னை கேவலமாக பேசுவாரே.
ஆமா.
ஐயோ அம்மா, அம்மா, தாயே, அம்மா, அம்மா,
சண்டாள பாவிகளா, என்னுடைய குலத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்புகளா, இனிமேல் என்னுடைய முகத்திலே முழிக்க வேண்டாம், எங்கேயாவது போங்கள் போங்கள்.
தாயே, ஓ அம்மா, அம்மா,
அடடே, வாங்கப்பா.
சுவாமி சுவாமி, என்ன சுவாமி, அடிமேல் அடி வாங்கினால் அம்மியும் நகரும் என்று சொல்லுவார்களே, அது போல் என்னுடைய தலையிலே இடிக்கு மேல் இடியாக பேரடியாக வந்து விழுகிறதே சுவாமி.
என்னம்மா சொல்கிற, என்னம்மா நடந்தது?
என்னுடைய பாலர்களும் நந்தவனத்தில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு புதிதாக அஸ்வம் வந்ததாம்.
ஆ ஆ
அந்த அஸ்வத்தை பிடித்து கட்டிய உடனே இதோ லட்சுமண பெருமான் வந்தாராம்.
ஆ சரி.
அவரையும் அடித்து உதைத்து அவரையும் மரணப்படுக்கையில கிடத்தி விட்டார்கள்.
ஆ அப்படியா?
அதை பார்க்க வந்த அனுமாரையும் இப்படி கட்டி விட்டார்கள்.
ஆ அப்படியா?
இதை அறிந்த என்னுடைய கணவர் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியும் வந்து அவர்களையும் அடித்து மரணப்படுக்கையில கிடத்து விட்டார்கள் சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ
இதோ இத்தனை காலமாக கொஞ்ச காலம் பூவும் பொட்டும் மாங்கல்யத்தோடாது வாழ்ந்து கொண்டிருக்கலாம் என்று இருந்தேன்.
ஆ
இப்பொழுது கடைசியிலே என்னுடைய பூவும் பொட்டையும் சண்டாள பாவிகளுடைய பிள்ளைகளே பறித்து விட்டார்களே கடவுளே.
தாயே
இதற்கு என்ன சுவாமி வழி?
அம்மா, அவர்கள் ஏதோ அறியாத தனத்தினால் தெரியாமல் இப்படி செய்து விட்டார்கள்.
ஆ ஆ சரி.
அதனாலே இப்பொழுதே அவர்களை என்னால் எழுப்ப முடியும், உயிர் மீட்டு தர முடியும்.
ஆ அப்படியா? உயிரில் போகவில்லை, மூர்ச்சைதான் அடைந்திருக்கிறார்களா?
உண்மைதான். ஆமா, அதனாலே உடனடியாக தீர்த்தமானது போட்டு இவர்களை நான் எழுப்புகிறேன்.
சரி சுவாமி, தயவு. ஆ ஆ ஆ ஆகட்டும் சுவாமி.
ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஆ ஆ
ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி.
ஓம் நம சிவாயா போற்றி.
ஆ தம்பி
அண்ணா, ஏய் அண்ணா, ஏ வளர வளர அடிமை. ஏய், வடமாக்கே உன்னை சட்டாவா? இதோ கொடுக்கிறேன் பாரத்தை.
சாமி நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்.
விநாயா,
அம்மா, அம்மா,
லட்சுமண பெருமானே.
கனகத்திலே எங்களுடைய அதாவது உயிரை மாய்த்த இந்த பிள்ளைகள் யார்?
அப்படியா சுவாமி? உண்மையாக தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
இந்த இரண்டு பிள்ளைகளும் நம் குழந்தைகள் தான் சுவாமி.
நம்முடைய பிள்ளைகளா?
உண்மைதான்,
நம் பிள்ளைகளா? மகனே,
அப்பா, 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 அப்பா. ஆஹா, அநியாயமாகவே அநியாயமாக பெற்ற தாயும் பெற்ற தந்தையும் நாங்க இரண்டு பேருமே அநியாயமாக உங்களை கொன்றுவிட்டுமே தந்தையே பெரிய சித்தப்பா. அப்பா, இந்த சிறியவர்கள் செய்த தவறானது நீங்கள் பெரியவர்கள் எங்களை மன்னிக்க வேண்டும் தந்தையை, மன்னிக்க வேண்டும் அப்பா.
மன்னித்தோம், மறந்தோம். இருந்தாலும் லட்சுமணா அண்ணா, எதற்கு மேல இந்த கானகத்தில் அதாவது நாமல் இருக்கக்கூடாது.
சரி
அதனாலே உடனடியாக உடையிற அயோத்திமா நகரத்திற்கு நாமல் போக வேண்டும்.
அப்படியா சுவாமி?
புறப்பட்டு போகலாம்.
முடியவே முடியாது என்று நான் முதல் முறையாக இல்லை, இரண்டாவது முறையாக வனவாசத்தில் சஞ்சரித்தோம்.
உண்மைதான்.
இனிமேல் இந்த காட்டை மிதித்த காலால் இனிமேல் நாட்டை என்னால் மிதிக்க முடியாது சுவாமி. அதனாலே இத்தனை காலமாக நான் உயிரோடு வாழ்ந்தது எதற்காக?
இதோ நமது குழந்தையாகப்பட்ட இந்த லவனையும் குசனையும் காப்பாற்ற வேண்டும், அவர்கள் இரண்டு பேர்த்தையும் உங்களுடைய கையில ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லிதான் இத்தனை காலமாக இந்த பூமியில் மேல் நான் நடமாடிக் கொண்டிருந்தேன்.
சரி.
அதுவும் முழுதாக நடந்துவிட்டது. இனிமேல் படிக்க இந்த பூமியில் எனக்கு வேலை இல்லை.
சரி.
நான் எப்படி பூமிக்கடியில இருந்து பூமாதேவியின் அருளால பிறந்தேனோ அது போல என்னுடைய தாயாகப்பட்ட பூமாதேவியின் மடியிலே நான் போய் சேர்கிறேன் சுவாமி. எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள்.
தேவி, எத்தனை வருடங்களாக பிரிந்து இப்பொழுதுதான் ஒன்று சேரலாம் என்பதற்காக நாம் சேர்ந்திருக்கிறோம்.
ஆமா
நம்முடைய குழந்தைகளும் என்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது.
ஆமா
உடனடியாக நான் அதாவது எங்கிருந்து நான் பிறந்தேனோ அதே பூமாதேவி இடத்தில் நான் போறேன்னு சொல்றியே.
ஆமாம் சுவாமி.
வேணாம் தேவி, இனிமேல் வரைக்கும் இந்த நாட்டில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து வருகலாம்.
அதாவது சந்தேகம் என்பது ஒரு முறை வந்துவிட்டால் வாழ்வில் இறுதி வரை போகாது.
ஆமா
என்று ஒரு நாள் நீங்கள் என் மீது சந்தேகப்பட்டீர்களோ, அதாவது முதன் முறையாக நான் தான் குற்றவாளி.
ஓஹோ
ஒரு சமயத்தில நான் வனவாசத்தில இருக்கும் பொழுது மான் வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அந்த மானை பிடிக்க நீ முன்பு முதலாக ஓடினீர்கள். அந்த மான்போ மானோ மறைந்து விட்டது. அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி தம்பி அவயம் தம்பி அவயம் லட்சுமண அவயம் என்று சத்தம் வந்தது. அப்பொழுது என்னுடைய தம்பியாகப்பட்ட லட்சுமணனை போப்பா என்று சொன்னேன். நான் போக மாட்டேன் தாயே, நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னேன். அப்பொழுது தவறான ஒரே ஒரு எண்ணம் தான் கொண்டேன். என்னடா தன்னுடைய அண்ணனாகப்பட்டவன் மறைந்து விட்டால் நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி என் மீது ஏதாவது ஆசைப்பட்டு விட்டான் என்று சொல்லி லட்சுமணன் மீது ஒரே நாள் ஒரு நிமிடம் மட்டும்தான் சந்தேகப்பட்டேன். அந்த சந்தேகத்துக்கு தண்டனையாதான் அந்த பதினான்கு வருட வனவாசத்திற்கு நடத்தியும் மறுபடியும் இந்த வனவாசத்திற்கு வந்து விட்டேன்.
உண்மையாகத்தான் ஓஹோ, அதுதான் காரணம்.
அதனால முதல் சந்தேகத்தினால நான் இந்த மறுபடியும் வனவாசத்தை வந்து படாத பாடுபட்டு விட்டேன். அது மட்டுமா, நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள்? இத்தனை எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் இருந்தாலும் சரி, மகுடமுடி வேந்தர்களும் சரி, உங்களை உங்களால் ராமபாணத்தை வைத்துக் கொண்டு அனைவர் அனைவற்று மக்களையும் மன்னர்களையும் எல்லாம் முடித்து தீர்த்தீர்கள். ஆனால் இந்த சிறு பிள்ளைகளுடைய கையாலே மூச்சு ஏன் ஆனீர்கள் தெரியுமா சுவாமி?
ஏன் காரணம்?
அதாவது தெரிந்து செய்தேனோ தெரியாமல் செய்தேனோ, கட்டிய மனைவிக்கு நீங்க என்னை வாடி போடின்னு பேசலாம், எத்தனை தண்டனைகள் கூட கொடுக்கலாம், அது தவறு கிடையாது. என்னை வனவாசம் அனுப்பியது கூட சரிதான். ஆனால் நான் கருவிலே இருந்த ஆறு மாத குழந்தையாகப்பட்டது என்ன பாவம் செய்தது? அதனாலே சிசுவென்று பாராமல் அந்த ஒரு பாவத்திற்கு செய்து விட்டீர்கள் அல்லவா, அந்த பாவத்திற்கு தண்டனையாகத்தான் நீங்கள் கொஞ்ச கொஞ்ச நேரம் மூர்ச்சையாய் கிடந்தீர்கள் சுவாமி.
மூர்ச்சியாக கிடந்தீர்கள்.
அதனாலே ஒவ்வொரு தவறுக்கும் நிச்சயமாக தண்டனை உண்டு. அதனாலே நடந்து முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
அதனாலே இனிமேல் நாடு வர வேண்டாம், நாட்டிற்கு வரவில்லை.
சரி,
நமது மகனாகப்பட்ட லவனையும் குசனையும் அழைத்துக் கொண்டு சென்று அயோத்தி மாநகரத்திலே சிறப்போடு ஆட்சி செய்யுங்கள் சுவாமி.
அப்படியா லட்சுமண பெருமாளே, அப்படி ஆகட்டும்.
ஆமாம், ஆகட்டும். சரி, நான் சென்று என்னுடைய தாயாகப்பட்ட பூமாதேவிடத்திலே நான் சமர்ப்பணமாகிறேன்.
ஆகட்டும், ஆகட்டும் தேவி, போய்
வருகிறேன்.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும் தாயே.
வா, போய் வா. லட்சுமணா, இனிமேல் வரைக்கும் இந்த தண்டகாரண்ய வனத்திலே நாம் இருப்பது சரியல்ல. அதனாலே உடனடியாக உடகிற அயோத்தி மாநகரம் செல்ல வேண்டும்.
புறப்படுங்கள் போவோம், புறப்பட போவோம், புறப்பட போவோம்.
புறப்படு போகலாம்.